ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lucius. இன்றைக்கி டீ டயத்தில் டீயோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு டேஸ்டான அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்வதற்காக ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதனுடைய பூக்களை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சிறிதளவு சால்ட், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். நம்ம பிரித்து வச்சுருக்க காலிஃப்ளவருடைய பூக்களை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வைக்க போகிறோம். காலிஃப்ளவருக்குள்ளே ஏதாவது பூச்சிகள் இது இருந்தால் இந்த மஞ்சள் உப்பு கலந்த தண்ணியில் இறந்து மேலே மிதந்து வரும். அதன் பிறகு இதை நல்லா 2 or 3 times wash பண்ண பிறகு பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். 10 மினிட்ஸ் கழித்த பிறகு நல்லா 2 or 3 times நல்லா வாஷ் பண்ண பிறகு ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இந்த கழுவி வச்சுருக்க காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு சால்ட், சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். அதாவது ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சா போதும், நல்லா வெந்து வந்துடும். இது மாதிரி கையால் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கையால் மசிக்க வரணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்த பிறகு தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். மிக்சி ஜாரில் ஹை ஸ்பீடில் வச்சு அரைக்காமல் பல்ஸ் மோடில் 2 or 3 times திருப்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கும். அது ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ ஒரு வேறு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். 4 பூண்டு பல், 7 சின்ன வெங்காயம், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து மட்டன் மசாலா இருந்தால் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் பவுடர் ஃபார்முக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்ச இந்த பவுடரை வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவரோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். என்னட்ட இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணலை. ஒரு கைப்பிடி அளவு பொடிதாக நறுக்கிய வெங்காயம், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சரிசி மாவு ஆட் பண்ணுறதுனால இந்த ஸ்நாக்ஸ் வந்து வெளியில் சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை அரைக்கிறப்ப கொஞ்சம் கூட தண்ணியை ஆட் பண்ணாமல் அரைச்சிட்டு இது மாதிரி நம்ம காலிஃப்ளவரில் ஆட் பண்ணுறப்ப நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நம்மளுக்கு கெட்டிப்பட்டு வரும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்ச பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம கோலா உருண்டைக்கெல்லாம் எப்படி சின்ன சின்ன பாலாக உருட்டுவோமோ அதே மாதிரி சிக்கன் மட்டன் கோலா உருண்டை நம்ம செய்வோம் வீட்டில். அதுக்கு சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி தான் செய்வோம். அது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓவல் சைஸில் கூட நீங்கள் திரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நான் பால் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ பொரிக்கிறப்ப ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. பொரிக்க தேவையான அளவு ஆயிலை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஹீட் பண்ண பிறகு நம்ம இந்த உருண்டைகளை போட்டு பொரிச்செடுத்தோம்னா வெளியில் நல்ல ஒரு கோல்டன் கலராகவும் உள்ளார நல்லா வெந்து வந்திருக்கும். ஆயில் ரொம்ப ஹீட் ஆகிட்டுனா போட்டோடனே வெளிப்பகுதி வந்து ரொம்ப கருத்துடும். அதனால் ஆயிலோட ஹீட் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரிச்செடுக்கிறப்ப நல்லா வெளியில் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு குட்டி குட்டி பாலாக கிடைக்கும். இது வந்து நம்ம ஒரு சாஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து சைட் டிஷ்ஷோடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லா வித ரைஸுக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்தால் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார ரொம்ப சாஃப்டாகவும் நம்மளுக்கு ரெடி ஆகும். எப்பொழுதும் ஒரே மாதிரி காலிஃப்ளவரை நம்ம வந்து பொரித்து கொடுக்காம இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற எல்லா உருண்டைகளும் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.